Hi sister, good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் லைவுக்கு சரியாக வரமாட்டேன்றீங்க நைட்டில்? Chitra sister, happy morning. Thank you, like போட்டதுக்கு நன்றி. வணக்கம். என்ன அண்ணன் கெட்டப்பு மாற்றிட்டீங்க அப்படின்லாம் கேட்கல. Where are you? நானா? நான் இப்போ வண்டலூர் வரைக்கும் போயிட்டுருக்கேன் ஒரு வேலையா. ஃபீவரா? ஐயோ, டேப்லெட் போட்டிங்களா? இப்போ பரவாயில்லையா ஃபீவர்லாம்? டேப்லெட் போடுங்க, பேராசிட்டமால் போடுங்க. ரொம்ப முடியலைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுங்க. ஹலோ, ரெண்டாவதாக யாரோ ஒருத்தர் லைக் போட்டிருக்காங்க, லைக் எடுத்துட்டாங்க. வணக்கம். லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு மிக்க நன்றி. பரவாயில்லையா? Okay okay. First tablet போடணும். டேப்லெட்டில் சரியாயிடுச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது தான். லைக் போட்டேன், thank you sister. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இது உங்கள் smart Saravanan சேனல். வாங்க, இனிய காலை வணக்கம் அவருக்கும். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? காலையில் என்ன பண்ணுவோம்? நீ வேலைக்கு கிளம்பி போயின்னு இருக்க, நாங்கள் கிளம்ப வேணாமா? வா ரவி, ரவி போலீஸ் அண்ணா காலை வணக்கம். வணக்கம் ரவி, எப்படி இருக்க ரவி? நல்லா இருக்கியா? லைக் போட்டுட்டேன், thank you Ravi. என்ன பண்ற ரவி? சுத்துதே, தாடி காணவில்லை. தாடி நைட்டோட நைட்டாக யாரோ தூக்கிட்டாங்க. மலேசியா மாறன் ஹாய் அக்கா. அக்கா இல்லைப்பா, இது அக்கா இல்லை, இன்னும் வரல.
எப்படி இருக்கீங்க மிஸ்டர் மாறன்? மிஸ்டர் இந்த கெட்டப் நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? இப்படி ஒரு கெட்டப் போடணுன்ட்டு உங்கள் அக்காவுக்கு ஆசை. அதனால அவங்க ஆசையை எதுக்கு நம்ம வீணாக்குவான்னு நிறைவேற்றுவோமே அப்படின்னு சொல்லி ஒரு கட்டிங் போட்டு வந்துட்டேன். சாரி, இந்த கட்டிங் கட்டிங்ன்னு நம்ம ஆளுங்கெல்லாம் வேற மாதிரி நினைப்பாங்க. மகிழ் சித்ரா how are you அப்படின்னு கேட்டிருக்காங்க. அண்ணா உங்கள் பல்ல உங்கள் பல்ல காணோமா? பல்லு மாடு தின்னுச்சுப்பா. ஹாய் ரவி சொல்லியிருக்காங்க. மகிழ் எல்லாருக்கும் ஹாய் சொல்லு வராங்க. மகிழ் எல்லாருக்கும் இது வருதா? நோட்டிஃபிகேஷன் வருதா? இப்போ நைட்டு என்னென்னமோ பண்ணேன் நோட்டிஃபிகேஷன் வரணுன்ட்டு உட்காந்து இப்போ வருதா நோட்டிஃபிகேஷன்லாம்? அண்ணா வாங்க காஃபி குடிக்கலாம். குடி குடி ரவி, குடி ரவி. மகிழ் தங்கச்சியா? மகிழ் உனக்கு தங்கச்சியாப்பா? ம் ஒரு நாள் அக்கானுவே, ஒரு நாள் அண்ணின்னுவே, ஒரு நாள் தங்கச்சின்னுவே. Vinod thank you Vinod, like போட்டு உள்ளே வந்தீங்க, மிக்க நன்றி வினோத். எப்படி இருக்கீங்க வினோத்? சாப்பிட்டீங்களா காலையில் டிஃபன்? அண்ணா இவ்வளோ காலையில் எப்படிண்ணா சாப்பிட்றது? எட்டு தானே ஆகுது மணி. எயிட் ஓ கிளாக்லாம் யாருன்னா டிஃபன் பண்ணுவாங்களாண்ணா அப்படின்னு படிக்கிற பசங்களாம் தான் சாப்பிட்ருப்பாங்க. நான் உனக்கு தம்பியா? சூடாக காய்ச்சி வைப்பேன் கம்பி உன் வாயில. பழுக்க அந்த தோசை கரண்டிக்கு தோசை கம்பியை காய வைமா, ஒன்று போடுவோம், மலேசியாவுக்கு போய் போட்டு வந்துடுவோம். யாருமே ஆளை காணுமே நம்ம லைவுக்கு. இன்னும் லைவ் பார்த்துருவாங்களா? நம்ம புதுசாக லைவ் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். உள்ளே நிறைய வீடியோஸ்லாம் இருக்கும் பாருங்கள். வீடியோஸை பார்த்துட்டு கொஞ்சம் ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எப்படி இருக்குது வீடியோ, என்ன இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ட்டு. சித்ரா சிஸ்டர் இந்த கெட்டப் நல்லா இருக்கா? எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். சித்ரா சிஸ்டர் கண்டுபிடி கண்டுபிடி ரவி ரமேஷ் இது யாருன்னு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் கரெக்டாக பேர்ல சொல்கிறாங்க, ரவி ரமேஷ்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்கா? Thank you sister. உங்களை அக்கான்னு கூப்பிடுமா? இல்லை இப்போதான் பார்க்கிறேன். ஹாய் மகிழ். வினோத் ஹாய் மகிழ் சொல்லியிருக்காரு. வினோத் என்ன வினோத்?
மகிழ் வந்து ஒரு கேர்ள் தான். ஹலோ வணக்கம், மன்னிக்கவும், நீங்கள் யார் என்று தெரியவில்லை, உங்கள் பெயர் சொல்லவும். மாறன் தம்பி சாப்பிட்டீங்களா? அவங்க பேரே மகிழ் தான்ப்பா ரவி, அவங்க பேர் மகிழ், அவங்க பேர் மகிழ் தானா? லைவ்ல ஆல்ரெடி நம்ம லைவ்ல இருக்காங்க, வந்திருக்காங்களே, நேற்று நைட்டு கூட இருந்தாங்களே ரவி. நீ இல்லை, நீ வந்து எங்கே போயிட்டே நேற்று? நேற்று நைட்டு கூட வந்தாங்க. அவங்க பேர் மகிழ் தான். சாப்பிட போகிறேன் புளிக்குழம்பு. ஆ சூப்பராக இருக்கும் புளிக்குழம்பு. தொட்டுக்க. ஓ மகிழ் வித் மகிழ். ஆ அக்கா, அக்காவா? கண்டுபிடிச்சிட்டேன். எப்படியா கண்டுபிடிச்ச? பயங்கரமான ஆளா இருக்கியே நீ, கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கியே மகிழ் வித்து மகிழ்னு. மகிழ் வித்து இல்லை, மகிழ் வித்து, மகிழ் வித்து மகிழ். சாப்பிட்டியா ரவி? சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? சித்ரா சிஸ்டர். அக்கா நீங்க பேசுங்க, நீங்க போங்க அக்கா. நான் யாரோ நினைச்சேன், யாரோ நினைச்சு கொஞ்ச நேரம் அவங்க கூட கடலை போடலாம்னு நினைச்சேன்க்கா. நீங்க தானேக்கா கொஞ்ச நேரம் உருட்டலாம்னு நினைச்சேன், கவிதையெல்லாம் சொல்லி. என்னக்கா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க? அதானே மைண்ட் வாய்ஸு. பாருங்க பாருங்க, விண்மில் ஃபேன் பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய ரக்கு. வா வினோத், எனக்கு கொஞ்சம் குழம்பு அனுப்புங்களேன். இன்னும் இல்லை, இப்பதான் பெட்டு விட்டு எழுந்து இருக்கிறியா? நம்ம நாங்கெல்லாம் வேலைக்கே கிளம்பிட்டோம்பா, குளிச்சு கிழிச்சு எல்லாம். நீ என்னன்னா இப்பதான் பெட்டை விட்டு எழுந்துரு, எட்டு மணிக்கு தான் எழுந்துக்கிற. நைன் ஓ கிளாக்கா? எங்க நைன் ஓ கிளாக் சிஸ்டர்? ஓ நைன் ஓ கிளாக் தான் சாப்பிடுவீங்களா? Okay okay.
எஸ்ஆர் ஃபேமிலிஸ் ஹாய், வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சரவணன் இப்படி மாறிட்டீங்க? அதானே கேட்க போறீங்க. Good morning, fine, super. Brother எப்படி இருக்காரு? தம்பி எப்படி இருக்காங்க? ஸ்கூல் போயிட்டாங்களா? எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சா? பிரதர் ஒர்க்குக்கு போயிட்டாங்களா? என்ன எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? வீட்டில் ஆஃபீஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ரொம்ப நாள் ஆச்சு ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்து. ஹாய் எஸ்ஆர் சிஸ்டர் கேட்டிருக்காங்க. மகிழ், அதிகாலை நேரம் ஆனந்த உறக்கம் இனிதே விடிந்தது அழகிய விடியல் இனிய காலை வணக்கம். என்னதுப்பா என்னதுப்பா ஆனந்த உறக்கம் அதிகாலை நேரம் எட்டு மணி உனக்கு அதிகாலையாப்பா தம்பி? சூப்பர் பாணி, நல்லா வருவ நீ. என் பொண்ணே ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் ஓ கிளாக்லாம் எழுந்து பாப்பா. இவ்வளோ பெரிய பையன் நீ. ஆ, உன் பசங்களே எழுந்து ஸ்கூல் கிளம்பிட்டு இருப்பாங்களே ரபி இந்நேரம். ஏன் ரபி, உன் குழந்தைங்களே எழுந்து ஸ்கூல் கிளம்பல? இந்நேரம் கிளம்பிருப்பாங்களே. நான் நேற்று உங்கள் லைவ் கட், அப்புறம் திரும்பவும் நோட்டிஃபிகேஷன் வரல. நோட்டிஃபிகேஷன் வரலையா? ஏன் நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்கும் வரமாட்டேங்குது வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க, ஏன் தெரியலையே? ஆமாண்ணா, நான் இப்போ தான் எழுந்தேன், எனக்கு இப்போ தான் விடியலண்ணா. ஆஹா, நீ யாருப்பா? கவிஞர் ஆச்சே, சூப்பர், நல்லா வருவ நீ. ஆ, அவர் கவிஞரா? ரபி ஒர்க்குக்கெலாம் போகலையா ரபி? இன்னும் கிளம்பலையா? அண்ணா மீசை இல்லாமல் பார்த்தா கொஞ்சம் டெரராக இருக்குண்ணா. மீசை இல்லாமையா? மீசை வச்சுன்னு தானே இருக்கேன். மீசை இல்லாமல் எப்போ என்ன பார்த்த? எப்பா தாடி இல்லாம பார்த்தா கொஞ்சம் டெரரா இருக்குன்னு சொல்லியா? என்ன கவிஞர் கோபாலு, கவிதை கோபாலு அக்கா, நீங்களுமா இப்படி பண்றீங்க? என்ன கலாய்க்காதீங்க அக்கா.
என்னப்பா யாராவது பேசுங்களேன்ப்பா. ஏன்ப்பா பேசாம ஊம் படம் மாதிரி பார்த்துன்னு வரீங்க? இது என்ன பேசும் படமா? லைவ் பார்த்துட்டு இருக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இது உங்கள் smart Saravanan channel. Smart Saravanan நேரலையில் வாங்க பேசலாம். இன்று காலை எட்டு பதிமூணு மணி ஆகுது, செவ்வாய்க்கிழமை, டேட்டு பத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சாரி அண்ணா, சாரி அண்ணா, தாடி தாடி சொல்ல மீச சொல்லிட்டேன், தூக்க கலக்கம். சாரி அண்ணா, சாரியா லாரி அண்ணா நம்ம இருந்தது. I understood Ravi. அப்புறம் எத்தனை மணிக்கு ரபி ஒர்க்கு எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க? ஐயோ அண்ணா, நான் போய் முகத்தை கழுவிட்டு வரேன் அண்ணா. ஃபேஸ் வாஷ் பண்ணணுமா? ஏன் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணுறீங்க? நான்லாம் ஃபேஸ் வாஷ் பண்ணுறது கிடையாது, ப்ரஷ் பண்ணுறது கிடையாது, குளிக்கிறது கிடையாது, ம் எதுவும் பண்ணுறது கிடையாது. நான்லாம் எப்படி இருக்கிறேன் பார்த்தீங்களா? ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருங்க. ஓகே பாய், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு. ஓகே பாய், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு. நானும் கொஞ்சம் சீக்கிரம் போனேன். அவங்க கூட பேசியிருந்தா ஸ்லோவாக போய் நிற்பேன். அதனால் நானும் சிறிது நேரம் கழித்து தங்களிடம் ஆன்லைனில் லைவில் வருகிறேன். அண்ணா ஒம்பது முப்பது மணிக்கு வேலை. ஓகே, கிளம்புங்க கிளம்புங்க. ஓகே, இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக இருக்கட்டும். Happy Tuesday. ஓகேவா? இனிய காலை வணக்கம். அன்புடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் smart Saravanan in Bigg Boss future hero. Bye.